நமசிவாய. வருகின்ற இருபது பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நாள் வந்து பார்த்தோம்னா இரண்டு மிக மிக முக்கியமான ஒரு விஷயங்கள் அடங்கிய நாள்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு வந்து என்ன வேண்டுமோ வேண்டியது அனைத்துமே கிடைக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்ற மாதிரியான சிறு சிறு விஷயங்களை செய்வதன் மூலமாக நமக்கு வேண்டிய அனைத்தையும் நம்மளுடைய கஷ்டங்களை தீர்த்து கொள்வது, நம்மளுடைய செல்வ ரீதியான விஷயங்களை வந்து உயர்த்தி கொள்வது, அதே போல் நமக்கு வந்து எந்தெந்த காரியங்கள் தடைபட்டிருக்கிறதோ அந்த தடைபட்டிருக்கிற காரியங்கள்லாம் நடப்பது, இதற்கெல்லாமே வந்து இந்த மாதிரியான நாட்களை யூஸ் பண்ணிக்கலாம். நான் பல முறை பல பஞ்சாங்கங்களில் வரக்கூடிய ஒரு சில முக்கியமான தினங்களை பற்றி இந்தந்த நாளில் இந்தந்த விஷயங்கள் செய்யலாம் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை கொடுத்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறேன். அதே போல் மிக மிக முக்கியமான நாள் இந்த ஒரு நாள். இதில் முதல் விஷயத்தை பார்த்துடலாம். இது வந்து யோகம் அப்படின்ற மாதிரியான விஷயம். நீங்கள் வந்து கேலண்டர்லாம் பார்த்துருப்பீங்க, பஞ்சாங்கங்களில் இருக்கக்கூடியது யோகம் அப்படிங்கிறது. பஞ்சாங்கங்களில் நமக்கு வந்து நாள், அதாவது வாரம் அப்படிங்கிற மாதிரியான விஷயம், நட்சத்திரம் அப்படிங்கிறது, யோகம், கரணம், திதி அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் யோகங்க அந்த இருபத்தி ஏழு யோகங்களிலே ஒரு யோகம் வியாதிபாதம் அப்படிங்கிற யோகம். இந்த வியாதிபாத யோகம் அப்படி இந்த வியாதிபாதம் அப்படிங்கிறது வந்து ஒரு தேவதை. இந்த தேவதைக்கு வந்து ஒரு மிக மிக முக்கியமான வரங்களை வந்து சூரியரும் சந்திரனும் கொடுத்திருக்கிறார்கள் அப்படின்ற மாதிரியான விஷயம். இந்த வியாதிபாதம் அப்படின்ற யோகம் வந்து பர்டிகுலராக அந்த யோக நாளில் எல்லா ஆஸ்பிஷியஸான விஷயங்களும் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது, அது மாதிரியான விஷயம் கிடையாது. ஆனால் இந்த ஒரு வியாதிபாத யோகத்திலே நாம் செய்யக்கூடிய ஒரு சில விஷயங்கள் புது கா புது காரியங்கள் அப்படின்ற மாதிரி இல்லாமல் ஒரு தானங்களாகட்டும், ஒரு மந்திர உப உபாசனைகளாகட்டும், இந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ சாதாரணமாக நம்ம வந்து செய்யறதை விட, அதாவது பௌர்ணமியில் செஞ்சால் நூறு மடங்கு பலன். அதாவது நம்ம ஒரு தானம் செய்கிறோம், யாருக்கா ஏதாவது ஒரு தானம் செய்கிறோம்னு வச்சுக்கோங்க, அந்த தானம் அப்படிங்கிறது வந்து நூறு மடங்கு பலன் அப்படின்ற மாதிரியான விஷயம் பௌர்ணமியில் செய்தால் என்று சொல்லி சொல்லி வைத்திருக்கிறார்கள் நம் முன்னோர்கள். இதே போன்று கிரகண காலத்தில் பார்த்தோம்னா லட்சக்கணக்கான மடங்கு பலன் அப்படின்ற மாதிரியான விஷயம்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. கிரகண காலங்களிலே அந்த கிரகண காலங்களிலே செய்யக்கூடிய ஒரு தான தர்மங்கள் அல்ல என்ன அளவுக்கு பலன் இருக்குமோ அதே பலனை வந்து இந்த வியாதிபாத யோக தினத்திலே நமக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறார்கள். அதில் வந்து இந்த வியாதிபாத யோகம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் வர்றது தானே. அதில் இந்த மாதம் என்னன்னா தனுர்மாதம், அதாவது மார்கழி மாதத்திலே வரக்கூடிய வியாதிபாத யோகத்திற்கு மிக அதீதமான பலன் உண்டு அப்படின்ற மாதிரியான விஷயமாக சொல்லி வைத்திருக்கிறார்கள். அதனால் இந்த ஒரு நாளிலே நம்ம மிக மிக முக்கியமான விஷயம் செய்ய வேண்டியது என்னன்னா, இந்த வியாதிபாத நாளிலே வந்து நமக்கு வந்து தர்ப்பணம் செய்வது, திதி கொடுப்பதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த தர்ப்பணம் திதி அப்படின்ற மாதிரியான விஷயத்தில் நாம் வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ஆண் பெண் இருவருமே கொடுக்கலாம். எப்படி கொடுக்க வேண்டும் அப்படின்ற மாதிரியான விஷயத்தில் பெரிய மந்திரங்கள் எல்லாம் இல்லாமல் நமக்கு வந்து அதாவது அதெல்லாம் செய்து ஒரு குறிப்பிட்ட நபர்களை வைத்து நம்ம வந்து அந்தணரை வைத்து நம்ம வந்து செய்வது அப்படிங்கிற மாதிரியான விஷயம், நமக்கு வந்து கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு ஆச்சாரியார் ஒரு குருவை வைத்து செய்வது அப்படிங்கிற மாதிரியான விஷயம் வந்து முக்கியம். அந்த மாதிரியாக செய்ய முடிந்தால் அந்த மாதிரி செய்யலாம். அப்படி செய்ய முடியாதவர்கள் அதுக்கு செய்யாமல் விட்டுடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு ஐந்து நிமிடத்திலே நம்ம வந்து செய்ய முடியும், ஒரு பத்து நிமிடத்தில் செஞ்சிட முடியும் அப்படின்ற மாதிரி நான் வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன், யூடியூப்ல இருக்குது, அதை பார்த்தீர்கள் என்றால் தெரியும். டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுக்குறேன்.
ஸோ அதுவும் பார்த்துட்டு அதை கண்டிப்பான முறையிலே அதை செய்யுங்கள். இந்த ஒரு நாளிலே நீங்கள் அப்படி செய்வதுங்கிறது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆயிரம் மடங்கு பலனுக்கு மேல் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அது அது அதுவும் என்னால் முடியலை, அப்படி செய்யவும் முடியாத ஒரு சந்தர்ப்பத்தில் இருக்கிறேன். அதாவது முடியாதவர்களுக்கு தான் உடல் ரீதியாகவோ அல்லது வேறு ஏதாவது ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையிலாலோ முடியலை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களுக்கு மட்டும் வேற ஒரு விஷயம் என்ன செய்யலாம்னா, இந்த வியாதிபாத யோகத்துடைய பெயரை சொல்லி நமஸ்கரிப்பது, வணங்குவது, யாருக்காவது தானம் கொடுக்கும்போது இந்த மந்திரத்தினை சொல்லுவது அப்படின்ற மாதிரியான விஷயமாக நம்ம வந்து சொல்லி வைத்திருக்கிறார்கள். வியாதிபாத தே நமக என்ற விஷயத்தை சொல்லி நம்ம வந்து செய்யணும். உங்களுக்கு ஆங்கிலத்திலும் தமிழிலும் ஸ்க்ரீனில் வரும். ஸோ இந்த மாதிரி விஷயத்தை சொல்லி நீங்கள் வந்து இந்த நாளிலே நீங்கள் பண்ணுறது பர்டிகுலராக வந்து பார்த்தோம்னா ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக்குள்ளே செய்கிறது வந்து அதிகப்படியான பலனும், சூரிய அஸ்தமனத்திற்குள் செய்வது, அதாவது ஆறு மணிக்குள்ள ஈவினிங் அது செய்வது அப்படிங்கிறது வந்து ஓரளவுக்கு மத்தியமமான பலனையும் தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அதனால் வந்து இந்த ஒரு நாளை வந்து கண்டிப்பான முறையிலே விட்டுவிடாதீர்கள். எவ்வளவு உங்களால் தானம் கொடுக்க முடியுமோ அந்த தானத்திற்களவான பலன் வந்து கண்டிப்பான முறையிலே வந்து சேரும். அதனால் என்ன தானம் கொடுக்க முடியுமோ கொடுக்கலாம் பணமாக. அதாவது தானம் அப்படிங்கிற விஷயத்துக்கும் தர்மத்துக்கும் இரண்டு விதமான வித்தியாசங்கள் இருக்கின்றன. தர்மம் அப்படிங்கிறது வந்து நாம் வந்து இஷ்டப்பட்ட ஒருத்தருக்கு நம்ம வந்து கிஃப்ட் கிடையாது, ஒருத்தருக்கு நம்ம வந்து செய்கிறோம், நிறைய பணம் வந்து உதவி செய்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி உதவி செய்வது வந்து தர்மம் அப்படின்ற மாதிரியான விஷயம். தானம் அப்படிங்கிறது ரொம்பவே ஒன்றுமே இல்லை அப்படின்ற மாதிரியான விஷயம் நான் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நாம் வந்து கொடுக்கிறோம் அப்படிங்கிறது வந்து தான வகைகளை சேரக்கூடிய ஒரு விஷயமாகவும், குருமார்களுக்கு வந்து நம்ம வந்து நமஸ்கரித்து ஒரு சில பர்டிகுலரான விஷயங்களை மனதில் தியானித்து கொண்டு சங்கல்பம் செய்து கொண்டு கொடுப்பதெல்லாமே வந்து நமக்கு தான வகைகளை சேரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அதனால் வந்து இந்த விஷயத்தை கண்டிப்பாக கடைபிடியுங்கள். இந்த வியாதிபாத யோக தினம் அப்படிங்கிறது மார்கழி மாதத்தில் வரக்கூடியது. வருடத்திலே இந்த ஒரே ஒரு நாளில் தான் நம்ம வந்து அந்த ஆயிரம் மடங்கு பலன் சொல்லப்பட்டிருக்கிறது. மாதா மாதம் இருக்கக்கூடிய வியாதிபாத தினங்களிலேயும் நம்ம கண்டிப்பான முறையிலே செய்யலாம். அது நீங்கள் கேலண்டர் பார்த்து செய்யலாம், இல்லைன்னா நான் உங்களுக்கு ஒரு ஷார்ட்ஸில் வந்து போடுறேன். அது மாதிரி நம்ம வந்து ஏதாவது ஒரு தானம் உங்களால் முடிஞ்சது ஒரு பத்து ரூபாய்னா பத்து ரூபா கொடுக்கறது அப்படிங்கிறது, ஒருத்தருக்கு டீ வாங்கி கொடுக்க முடிஞ்சுன்னா ஒரு டீ வாங்கி கொடுக்குறது, அந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். பலனுக்காக அப்படின்றதை விட நாம் வந்து அப்படி செய்வது வந்து ஜென்ரலாகவே நம்மளுடைய கர்மா கிளென்சிங் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லவா? நம்ம எந்த ஒரு தானம் செய்தாலுமே அது ஒரு கர்மா கிளென்சிங் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக நமக்கு வந்துவிடும், நம்ம கர்ம வினைகளை தீர்த்துக் கொள்வதற்கு. ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த ஒரு நாளில் என்ன செய்ய சொல்லியிருக்காங்க, எந்த மாதிரியான தானம் கொடுத்தால் நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரியான விஷயமாக நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், ஸ்வர்ண தானம் கொடுப்பது, அதாவது தங்கத்தை தானமாக கொடுக்கறதுன்னு சொல்லியிருக்காங்க. நம்மளாலலாம் இப்போ பண்ண முடியுமா? நம்ம வந்து எல்லாருக்கும் தங்கத்தை வந்து, அதாவது அட்லீஸ்ட் ஒரு கிராமோ ரெண்டு கிராமோ அந்த மாதிரியான தங்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சில நபர்கள் ஒரு இருப்பார்கள். பட் ஆனால் எல்லாராலையும் அதை செய்ய முடியாது அல்லவா? ஸோ அதனால் வந்து அதற்கு பதிலாக என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால், இந்த ஒரு தினத்திலே சையாதானம்னு சொல்லுவாங்க, அதாவது படுக்கை, தலகாணி, போர்வை அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், விரிப்பி அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், இதை படுப்பதற்குண்டான விஷயங்கள், பாய், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் யாருக்காவது முடியாத நபர்களுக்கு, ரோட்டோரத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்களால் என்ன முடியுமோ, ஒரு தலகாணி முடிஞ்சால் ஒரு தலகாணி, அல்லது ஒரு போர்வை முடிந்தால் ஒரு போர்வை. இதில் ரொம்ப ரொம்ப பர்டிகுலரான விஷயம் பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து இந்த மழை காலத்திலே இவர்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் செய்வது சாதாரணமாகவே நமக்கு ரோட்டோரத்தில் ஒன்றும் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு செய்கிறதுங்கிறது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதீத மழைக்காலமாக இருக்கிறது. இந்த நேரத்தில் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகப்படியான பலன் தரும். மற்ற நபர்களும் சாதாரணமாகவே எல்லாருக்குமே வந்து அந்த விரிப்பி அப்படிங்கிறதும் பாய்ங்கிறது எல்லாருக்குமே தேவை இல்லையா, ரோட்டோரத்தில் படுத்துட்டு ஒன்றும் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கெல்லாம். ஸோ அதனால் அந்த மாதிரியான ஒரு நேரத்திலே நீங்கள் செய்வது. இன்னைக்கு வந்து அதாவது புதன்கிழமை அன்று இருபதாம் தேதி ஈவினிங் நீங்கள் வந்து சூரிய அஸ்தமனத்திற்கு முன்னாலோ அல்லது நான்கு மணிக்கு முன்னாலேயோ ஈவினிங் நான்கு மணிக்கு முன்னாலேயோ நீங்கள் செய்து விடுவதுங்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கும். பொதுவாகவே இந்த மாதிரியான படுக்கை விஷயத்தெல்லாம் கொடுக்கும்போது பார்த்தோம்னா நமக்கு டுவெல்த் ஹவுஸ் ரெமெடி அப்படின்ற மாதிரியான விஷயம், பன்னெண்டாம் இடத்திற்குண்டான ஜா ஜோதிடத்திலே பன்னெண்டாம் இடத்திற்குண்டான ஒரு ரெமெடியாக வந்துடும்னு வச்சுக்கோங்களேன். அதாவது பன்னெண்டாம் இடத்திற்குண்டான ரெமெடி அப்படின்ற மாதிரியான விஷயமாக நீங்கள் கேட்கும்பொழுது எல்லா விதமான ஒரு லாஸஸும் நம்ம வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்குது. வாழ்க்கையில் எந்த விதமான லாஸ் இருந்தாலும் சரி, ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ் இருந்தாலும் சரி, மிகப்பெரிய ஒரு பாதகம் நடக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அந்த விஷயத்தையெல்லாம் இந்த நாளிலே நீங்கள் இதை செய்வதன் மூலமாக கண்டிப்பாக நம்ம வந்து மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக வந்து இந்த ஒரு நாளில் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா அஷ்டமி திதி புதன்கிழமை இரண்டும் சேரக்கூடிய நாள். இதை பற்றியும் வந்து எவ்வளவு விசேஷமானது இது அப்படின்ற மாதிரியான விஷயமாக நான் ஏற்கனவே பதிவிட்டிருக்கிறேன். சூரிய கிரகணத்திற்கு ஒப்பான நாள் என்று நம்மளுடைய முன்னோர்கள் இந்த ஒரு நாளை சொல்லியிருக்கிறார்கள். புதனும் அஷ்டமியும் சேரக்கூடிய நாள். சில பேர் புதன் வந்து அஷ்டமி வந்து பன்னெண்டு மணி வரைக்கும் தானே இருக்குது அப்படின்ற மாதிரியோ பதினொன்று முக்கால் வரைக்கும் இருக்குன்ற மாதிரியோ நினைப்பாங்க. திதி எந்த க சூரிய உதயத்தில் ஆரம்பிக்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயமாகத்தான் நம்ம வந்து கணக்கெடுத்துக் கொள்ள வேண்டும். அதனால் இந்த நாளில் நீங்கள் வந்து சூரிய அஸ்தமனத்திற்கு முன்னாலே தாராளமாக இதை புத அஷ்டமியாக நீங்கள் கருதி கொண்டு நீங்கள் செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா மந்திர ஜபம் அப்படிங்கிறது. இந்த நாளிலே காலை விளக்கேற்றி வைத்த உடனே நீங்கள் வந்து ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமக, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமக என்ற ஒரு மந்திரத்தினை சொல்லுவது. அதே போல் இந்த நாளிலே நீங்கள் வந்து காலை வேளையிலேயே நீங்கள் வந்து கோவிலுக்கு சென்று ஐந்து விளக்குகள், நெய் விளக்குகள், சுத்தமான நெய்யினால் விளக்குகள் ஏற்றி வைப்பது, அதில் வந்து கிரீன் திரி போட்டு ஏற்றி வைக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகப்படியான பலன் தரும். நாராயணர் கோவிலுக்கு போயிட்டு விஷ்ணு மகாவிஷ்ணுவை வழிபடுவது அப்படிங்கிறது இந்த ஒரு நாளிலே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வியாபார ரீதியாக இருக்கட்டும் சரி, அல்லது வந்து பண ரீதியாக முடக்கங்கள் இருந்தாலும் சரி, கம்யூனிகேஷன் இஷ்யூஸ் இருந்தாலும் சரி, எந்த விதமான விஷயம் நிறைய பேருக்கு வந்து பார்த்தோம்னா புதன் வந்து மாரக கா மாரகஸ்தானாதிபதியாக இருப்பார். ஸோ அவங்களுக்கெல்லாமும் இது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயமா இருக்கும். புதன் தசையிலையோ புதன் புத்தியிலையோ உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு ரீதியாக உங்களுக்கு கஷ்டங்கள் வந்து கொண்டிருக்கிறது அப்படின்ற மாதிரி இருந்தாலும் சரி, இது எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பலனை தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். ஏன்னா நான் வந்து சூரிய கிரகணத்திற்கு ஒப்பான நாள் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறேன். அதனால் வந்து ரொம்ப ரொம்ப அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். இந்த விஷயங்கள்லாம் சொல்லுங்கள். கோயிலுக்கு அப்படி போக முடியாதவர்கள் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமக மந்திரத்தினை அங்கேயே ஒரு ஆயிரத்தி எட்டு தடவை நீங்கள் வந்து இந்த மனதிற்குள் ஜபித்து விட்டு வருவதுங்கிறது நல்ல ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும். அடுத்ததாக நீங்கள் வந்து இந்த ஒரு நாளில் செய்ய வேண்டிய ஒரு தானம் அப்படின்ற மாதிரியான விஷயம் பார்த்தீங்கன்னா, நிறைய முடியாத குழந்தைகளுக்கு புக்ஸு எழுதுறதுக்கு புக்ஸு, பேனா, பேனா கொடுக்குறதுனா க்ரீன் பேனா, இந்த மாதிரியான விஷயம். பண ரீதியான உதவி. நான் வந்து ரோட்டில் போகும்போது யாருக்காவது தெரியாமல் நீங்கள் வந்து ஒரு உங்களால் முடிந்த தொகை ஒரு பத்து ரூபாயோ ஐம்பது ரூபாயோ நூறுரூவாயோ ஏதாவது ஒன்று போட்டு விட்டு வாருங்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக சொல்லியிருந்தேன். அது நல்ல பலன் தரும்னு அது பல நபர்கள் வந்து அதை செய்து செய்து பலன் வந்து கொண்டிருக்கிறது. அன்னன்னைக்கே எனக்கு ரிசல்ட் இருந்ததுங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை நீங்கள் செய்வதும் நல்ல ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய பூஜை அறையிலே வந்து நாராயணரை வழிபட்டு விளக்கேற்றி வைத்து நெய் விளக்கேற்றி வைத்து ஒரு ஒரு புஸ்தகம், ஒரு நோட் எடுத்துக்கோங்க. அண்ட் ரூல் நோட்டோ அன்ரூல் நோட்டோ ஏதோ ஒன்று, ஒரு பச்சை கலர் பேனா ஒன்று எடுத்துக்கோங்க. இது வந்து நீங்கள் இந்த ஒரு நாளிலே நீங்கள் எழுத வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். இந்த விஷயத்தை நீங்கள் எழுதுவதன் மூலமாக அதிகப்படியான பலன் தரும். இந்த மாதிரியே நோட் புக்கில் எழுதி வைக்கிறதுக்கு நான் நிறைய விஷயங்கள் பல வருஷங்களாக கொடுத்து கொண்டு வந்து கொண்டிருக்கேன். அந்த மாதிரி புக் ஏதாவது உங்களுக்கு இருந்தாலும் அந்த புக்கிலேயே கூட எடுத்துக்கலாம். புது நோட்டு தான் வாங்கணும்னு இல்லை, வீட்டில் இருக்கிறதே கூட எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து என்ன எழுத வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, முதல் எடுத்த உடனே முதல் பேஜில் உங்களுடைய பெயர், உங்கள் ஃபேமிலியில் இருக்கிற ஒவ்வொருத்தரோட பெயர். அர்ச்சனை செய்கிறதுக்கு நம்ம என்ன எழுதுவோம், நம்ம வந்து என்ன கொடுப்போம், நம்ம வந்து பெயர் கொடுப்போம், நம்மளுடைய ஃபேமிலியில் இருக்க எல்லாரோட பெயரும் கொடுப்போம். நமக்கு வந்து ரொம்ப விருப்பப்பட்டவங்க யாராவது இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் அவங்க பெயரை கூட ஆட் பண்ணிப்போம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய கோத்திரம் என்னவோ அந்த கோத்திரம் சொல்லுவோம், நம்ம நட்சத்திரங்கள் சொல்லுவோம், சிலர் ராசியும் சொல்லுவார்கள். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாமே எழுதி கொள்ளுங்கள் முதல் பேஜில். அடுத்ததாக ரெண்டாவது பேஜெல்லாம் சாமி மாடத்தில் தான் உட்காந்து செய்யணுமா அப்படின்னு பார்த்தா, சாமி மாடத்தில் முதல்ல வச்சுட்டு ஒரு தூபதீபம் காட்டி எடுத்துகிட்டு நீங்கள் எந்த இடத்துல வேணால் உட்காந்து செய்யலாம். வடக்கு நோக்கி உட்காந்து செய்வதுங்கிறது வந்து நல்ல ஒரு பலனை தரும். வடக்கிலேயே உட்கார்ந்து வடக்கை நோக்கி செய்வதுங்கிறது அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். இதில் நீங்கள் முதல்ல வந்து ஃபர்ஸ்ட் பேஜில் இதெல்லாம் எழுதிக்கிறீங்க. இரண்டாவது பக்கத்தில் நீங்கள் எழுத வேண்டியது இந்த ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஃபுல் பேஜும் எழுதிடுறீங்க. மூணாவது பேஜ் இருக்கு இல்லையா, மூணாவது பேஜில் நீங்கள் என்ன எழுதுனா உங்களுடைய டிசையர்ஸ், அதாவது ஆசைகள், நீங்கள் என்ன மேனிஃபெஸ்ட் பண்ண வேணும்னு நினைக்கிறீங்களோ, உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுக்கு என்ன தேவை, இப்போ அதாவது இப்போ இமீடியட்டாக தேவையாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு வாரம் கழிச்சு, ஒரு வருஷம் கழிச்சு, ஒரு பத்து வருஷம் கழிச்சு, அஞ்சு வருஷம் கழிச்சு என்னெல்லாம் தேவையோ அந்த விஷயங்களை எல்லாம், ஆசைகள் எல்லாம் எழுதுகிறீர்கள். இதிலே வந்து எந்த ஒரு காரணத்திற்கொண்டும் எனக்கு வந்து என்னுடைய கடன் அடைய வேண்டும், எனக்கு வந்து என்னோட மீ நகையை மீட்கணும், இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் எழுதாதீங்க. உங்களோட அந்த அந்த கடன், உதாரணத்திற்கு உங்களுக்கு ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கடன் இருந்ததுன்னா அந்த பத்து லட்சம் பணம் வர வேண்டும் என்று எழுதுங்கள், கடன் அடைய வேண்டும் என்று எழுதாதீர்கள். ஸோ அந்த மாதிரியான விஷயமாக ஒவ்வொன்றையும் பாசிட்டிவான ஒரு நோட்லேயே வந்து நீங்கள் எல்லா விஷயத்தையுமே எழுதிக்கோங்க. உங்களோட ஹஸ்பண்ட் ஒய்ஃப், ஹஸ்பண்ட் யாராவது வந்து ஹராஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க, அல்லது வந்து எப்போ பார்த்தாலும் வந்து ஏதாவது சண்டை போட்டுக்கிட்டே இருக்காரு அப்படின்னாலோ, அல்லது ஒய்ஃப் அந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்காங்க ஹஸ்பண்ட் கிட்ட அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா, எங்கள் ரெண்டு பேருக்குள்ள சண்டை தீரணும் எழுதாதீர்கள். எங்கள் ரெண்டு பேருக்குள்ள அந்யோன்யம் பெருக வேண்டும், லவ் பெருக வேண்டும், அஃபெக்ஷன் பெருக வேண்டும், இந்த மாதிரியான ஒரு விஷயமாக எழுதுங்கள். ஸோ அப்படி ஒவ்வொரு விஷயமாக நீங்கள் அதை வந்து ஒரு ஒரு குறைஞ்சது ஒரு ஏழு எட்டு விஷயம்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி விஷயம்லாம் இதெல்லாம் நம்ம வந்து எழுதி நம்ம வந்து சுவாமி கிட்ட வைக்கிறோம். சுவாமி கிட்ட வைக்கும்போது நமக்கு இந்த விஷயங்களே என்னை நிறைவேற்றி கொடு, இந்த ஒரு நாள்லேயே எனக்கு இத்தனையும் எழுதியிருக்கேன், இதெல்லாம் நிறைவேற்றி கொடு அப்படின்னு ரொம்ப டீப் டிசையர்ஸ்னு சொல்லுவாங்கல்ல, அந்த விஷயத்தை மட்டும் எழுதுங்க. நமக்கு வந்து சின்ன சின்ன ஆசை, எனக்கு வந்து ஏதாவது ஒரு செல்ஃபோன் சார்ஜ் பண்ணணும், அல்லது ப்ரீபெய்டு பேலன்ஸ் பண்ணணும், அதே மாதிரி வந்து எனக்கு வந்து ஐஃபோன் வேணும், இந்த மாதிரி ரொம்ப நார்மலாக ரொம்ப ஒரு பெரிய விஷயம் இல்லாத விஷயங்களை எழுதாதீர்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே மிக மிக முக்கிய தேவைகளை மட்டுமே எழுதுங்கள். இரண்டாவது பக்கத்திலே அடுத்து வரக்கூடிய ஒரு பதினைந்து வருடத்திலே நீங்கள் என்னென்ன விஷயங்களை நிறைவேற்ற விரும்புகிறீர்கள், ஆக்ஷன் பிளான்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த ஆக்ஷன் பிளான், அதாவது என்னென்ன விஷயம். முதல்ல நம்ம வந்து சங்கல்பம் மாதிரி நம்ம வந்து எனக்கு இத்தனையும் தேவைன்னு கேட்டுறோம்.
மொத அதுக்கு முன்னாலேயே அவருக்கு வந்து நம்ம வந்து பூஜிப்பதற்காக அவருடைய பேரை நாமாவளியை வந்து எழுதி விடுகிறோம். அடுத்ததாக நம்ம வந்து சங்கல்பம் மாதிரி எனக்கு இத்தனையும் எனக்கு தேவை, எனக்கு கொடு அப்படின்னு கேட்டுறோம். அதுக்கு அடுத்ததா இதெல்லாம் நீ கொடுத்தேன்னா நான் என்னெல்லாம் செய்வேன் அப்படின்ற மாதிரியாகவும் இருக்கலாம். அல்லது இந்த விஷயங்களை அடுத்து வரக்கூடிய நாட்களிலே ஒரு வாரத்திலேயோ அல்லது பத்து நாள்லையோ அல்லது வந்து ஒரு வருடத்திலோ அல்லது ஒரு பத்து வருடத்திலோ என்னென்ன விஷயங்களை நீங்கள் செய்ய விரும்புகிறீர்கள், வாழ்க்கையிலே நீங்கள் என்னவாக மாற விரும்புகிறீர்கள், உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை நீங்கள் பெறப்போகிறீர்கள் அப்படின்ற மாதிரியான உங்களுக்கு ஒரு ஆக்ஷன் பிளான் இருக்கும் இல்லையா, அந்த ஒரு விஷயத்தை எழுதுங்க. எதுவாக இருக்கலாம். ஹவுஸ் ஒய்ஃப்ஸ்க்கும் ஏகப்பட்ட ஆக்ஷன் பிளான்ஸ் வச்சுக்கலாம். மனசுக்குள்ள வந்து என்னுடைய மகனுக்கு வந்து இந்த நிலைமையில ஆக வைக்க வேண்டியிருக்கும், அல்லது என்னுடைய ஒரு உடல்நிலை வந்து என்னுடைய ஃபேட் வந்து குறையணும், அல்லது வந்து பார்த்தோம்னா நான் குறைக்க போகிறேன். அதாவது இதெல்லாம் வந்து முதல் விஷயம் தான் வேண்டுதல்கள். அடுத்த விஷயங்கள் எனக்கு நான் வந்து இந்த டைமில் இந்த இவ்வளோ கேஜிஸ் நான் கம்மி பண்ணிடுவேன், அது மாதிரி எழுதலாம். அது உடலுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள் உடலுக்கு உண்டான விஷயங்களாகட்டும் அல்லது நம்மளுடைய மனதிற்கு உண்டான விஷயங்களாகட்டும், நமக்கு வந்து நிறைவேற வேண்டிய விஷயங்கள். இந்த நேரத்தில் இன்னும் ஒரு வருஷத்தில் நான் வந்து இவ்வளோ பெரிய வீட்டுக்கு போவேன், இந்த மாதிரியான விஷயங்கள், அந்த வீட்டில் நான் இந்த இந்த மாதிரியான விஷயங்கள் செய்வேன், அது மாதிரி ஆக்ஷன் பிளான், இதெல்லாம் நான் கண்டிப்பாக செஞ்சிருவேன், எப்படியா இருந்தாலும் செய்து விடுவேன் அப்படின்னு நம்ம வந்து இதை எனக்கு செஞ்சே ஆகணும் அப்படின்ற விஷயமும் இப்போ எழுதுகிறோம். அதுக்கு முன்னால் வந்து உனக்கு இந்தந்த விஷயங்களை எனக்கு தேவை, என்னுடைய ஆசைகள் அப்படின்ற மாதிரியான விஷயத்தையும் சங்கல்பமாக எழுதுகிறோம். ஸோ இந்த விஷயங்களை எழுதி நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா அகைன் வந்து சுவாமி கிட்ட வச்சுட்டு கொஞ்சம் பூ போட்டுட்டு அகைன் வந்து ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமக ஒரு இருபத்தி ஏழு முறை சொல்லிவிட்டு தூபதீபம் காட்டி விளக்க தூபதீபம் காட்டி நிவேதனம் செய்து நீங்கள் வந்து வணங்க வேண்டியது. அவ்வளவுதான். ஆர்த்தி காமிச்சிட்டு பூஜையை முடிச்சிட வேண்டியதான். சின்ன பூஜை தான் இது. வந்து எழுதுறதுக்கு நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய நேரம் அப்படிங்கிறது நீங்கள் எவ்வளோ நேரம் வேணால் எடுத்துக்கலாம். காரணம் வந்து deep desires and confirmed action பிளான்ஸ்ன்னு சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. டீப் டிசையர்ஸ் ரொம்ப ஆழமாக உங்கள் மனதில் இருக்கக்கூடிய ஆசைகளும் சரி, கண்டிப்பாக நான் நிறைவேற்றியே தீருவேன், எனக்கு கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் என்ன ஆனாலும் நான் பண்ணியே தீருவேன் அப்படின்ற மாதிரியான உங்கள் மனசுக்குள்ள ஒரு வைராக்கியம் இருக்கு இல்லையா, வைராக்கியத்தையும் எழுதுகிறீர்கள், சங்கல்பத்தையும் எழுதுகிறீர்கள், அதற்கு முன்னாக நீங்கள் வந்து நாமாவளியும் எழுதுகிறீர்கள். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களாக நீங்கள் செய்து அந்த உங்களுடைய இதில் எழுதலாம். இதில் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய யார் பேரெல்லாம் நீங்கள் வந்து முன்னால் ஆட் பண்ணியிருக்கீங்களோ அவங்க பேரோடைய அவங்களுக்கு உண்டான ஆசைகள் எதாக இருந்தால் அந்த ஆக்ஷன் ஆசைகளை நீங்கள் எழுதிக்கலாம். ஆக்ஷன் பிளான்லாம் அவங்களோட ஆக்ஷன் பிளான் நீங்கள் எழுத முடியாது இல்லையா? அதனால் ஃபஸ்ட்டில் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய குடும்பத்தாருடைய பெயரெல்லாம் போட்டு உங்களுடைய மனைவி பெயர், உங்களுடைய கணவர் பெயர், அல்லது வந்து உங்களுடைய தா தாய் தந்தை, அதே போல் வந்து உங்களுடைய பிள்ளைகள் பெயரெல்லாம் போடுறீங்கன்னா அவங்களுடைய ஏதாவது டிசையர்ஸ், அவங்களுக்கு இது அந்த விஷயங்கள்லாம் நடந்தால் அவங்க நல்லா இருப்பாங்கன்னு நினைக்கக்கூடிய விஷயங்களையும் நீங்கள் வந்து அந்த டிசையர்ஸில் சங்கல்பத்தில் எழுதி கொள்ளலாம். ஸோ அது மாதிரியாக எழுதி வைத்துக் கொள்ளலாம். மற்றவர்களுக்காக செய்யறதுங்கிறது இந்த ஒரு விஷயத்தை தான் செய்ய முடியும். ஃபுல்லாகவே நம்ம செய்யணும்னா அந்த ஆக்ஷன் பிளானோட எழுதணும் அப்படின்னு பார்த்தா அவங்களே தான் செய்யணும்னு வச்சுக்கோங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் இதை மட்டும் செய்து நம்ம வந்து அவங்க செய்ய மாட்டாங்க அப்படின்ற நபர்களோ செய்ய முடியாத சூழ்நிலையில் இருப்பவர்களுக்காகவோ நம்ம இந்த விஷயத்தை மட்டும் எழுதி வச்சுட்டு உங்களோட ஆக்ஷன் பிளான் என்னவோ அந்த ஆக்ஷன் பிளானை நீங்கள் தனியாக எழுதிக்கலாம், அவ்வளோதான். ஸோ அந்த மாதிரியான விஷயமாக செய்து நீங்கள் இந்த ஒரு சிறு பூஜையை முடித்து விடலாம். இதில் பல்வேறு விதமான சூட்சுமங்கள் இருக்கின்றன. பொதுவாகவே புதன் அப்படின்ற மாதிரியான விஷயமாக இருந்தால் நம்ம வந்து கம்யூனிகேஷன், ரைட்டிங், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். ஸோ அந்த கிரகத்தை நம்ம ஆக்டிவேட் பண்ணுற மாதிரியான விஷயம் இந்த ஒரு விஷயத்திலே ஒளிந்திருக்கிறது. அதனால் இந்த ஒரு விஷயத்தை செய்து பாருங்கள், கண்டிப்பான முறையில் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அந்த புக்கை என்ன செய்யறதுன்னு நம்ம வந்து கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த புக்கு அப்படியே சுவாமி மடத்திலே இருக்கட்டும். எப்பொழுது உங்களுக்கு இந்த மாதிரி திரும்ப ஒவ்வொரு நாளிலே நீங்கள் நிறைய விஷயங்களை நீங்கள் புதிதாக நீங்கள் நினைத்து எழுத நினைக்கிறீர்களோ அந்த மாதிரியான விஷயமாக எழுதுவதற்கோ, அல்லது நம்ம வந்து இந்த மாதிரி எழுதுவதற்கு நிறைய விஷயங்கள் angel numbers எல்லாம் கொடுத்துருக்கேன், அதெல்லாம் ஏதாவது எழுதுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது நீங்கள் வேறு ஜேர்னல்ஸ் யூஸ் பண்ணுறதுனா நீங்கள் எழுதுறதுக்கு யூஸ் பண்ணுறதுனா யூஸ் பண்ணிக்கலாம். ஏதாவது ஒரு விதத்தில் அந்த ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு கண்டிப்பான முறையில் உங்கள் வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு உதவக்கூடியதாக இருக்கும். செய்து பலனடையுங்கள். நம சிவாய.